krishnagiri புதிய பேருந்து நிலைய ஆட்டோ ஸ்டாண்டில் தேமுதிக தலைவர் கேப்டன் விஜயகாந்த் பிறந்த நாளையொட்டி அவரது படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தி பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. தேமுதிக தலைவர் கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் பிறந்த நாளையொட்டி தமிழகம் முழுவதும் பல இடங்களில் நலத்திட்ட உதவிகள் மற்றும் பிறந்தநாள் விழா கொண்டாட்டம் நடைபெற்று வருகிறது. இதன் ஒரு பகுதியாக krishnagiri புதிய பேருந்து நிலையம் அருகில் உள்ள ஆட்டோ ஸ்டாண்டில் ஆட்டோ ஓட்டுநர்கள் சார்பில் பிறந்தநாள் விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. தேமுதிக கிழக்கு மாவட்ட செயலாளர் சின்னராஜ் வழிகாட்டுதலின்படி முன்னாள் மாவட்ட செயலாளர் எஸ் சீனிவாசன் தலைமையில் நடைபெற்ற இந்த பிறந்தநாள் விழா கொண்டாட்டத்திற்கு ஆட்டோ சங்க மாவட்ட செயலாளர் ராமன், ஆட்டோ சங்க மாவட்ட தலைவர் குமார், தொமுச சைனு, துணை மாவட்ட செயலாளர் ஹரி உள்ளிட்டோர் முன்னிலை வகித்தனர். பின்னர் ஆட்டோ ஓட்டுநர்கள் மற்றும் தேமுதிகவினர் கேப்டன் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினார்கள். இதனையடுத்து பிறந்தநாள் விழா கேக் வெட்டி அனைவருக்கும் வழங்கப்பட்டது. பின்னர் ஆட்டோ சங்க நிர்வாகிகள் மற்றும் ஆட்டோ ஓட்டுநர்கள் அங்கு கூடியிருந்த ஐநூற்றுக்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு வெஜிடபிள் பிரியாணி வழங்கினார்கள். கேப்டன் விஜயகாந்தின் பிறந்தநாள் விழா நிகழ்ச்சியில் ஆட்டோ சங்க மாவட்ட தொமுச தென்னரசு, சீனிவாசன், சங்கர், சிவா, கோவிந்தன், பூந்தோட்டம் வடிவேல், ஜெயச்சந்திரன் மற்றும் தேமுதிக நிர்வாகிகளான park Siva, park Govindan, park Palani, oil Shankar, Maniyarasan உள்ளிட்ட ஏராளமான நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
கொடுத்தாண்டா, இடம் பார்த்து கொடுத்தாண்டா. கொடுத்தாலும் கொடுத்தாண்டா, நல்ல இடம் பார்த்து கொடுத்தாண்டா. கொடுப்பாண்டா இன்னும் கொடுப்பாண்டா, எவரானாலும் கொடுப்பாண்டா. ஊரில் ஊழல்களை செய்வோருக்கும் ஒன்ன பத்தாக சொல்வோருக்கும் கொடுப்பாண்டா, இன்னும் கொடுப்பாண்டா, எவரானாலும் கொடுப்பாண்டா.
தேசம் காக்க வந்த சட்டம் திட்டம் காச விட்டெறிஞ்சா எட்ட நிக்கும். வேலி போட்டு வச்ச சீமான்களும் வேதம் ஓதுகிற சாத்தான்கள் தான். எங்கேயும் எப்போதும் ஓய் வாங்காத கைகளும் தான்
லஞ்சம் இருக்கு, கொஞ்சம் இருக்கு.
எல்லாருமே.
உங்கள் பகுதி செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Krish Tv Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.